Hi friends, welcome to my channel. இப்போ சென்னையில் நடந்த அவல் விகடன் சமையல் போட்டியில் நானும் கலந்துக்கிட்டேன். அதில் என்ன செஞ்சேன்னாக்கா, தஞ்சாவூர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பருப்பு சாதம். முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ஸ்பெஷல் உங்களுக்கு தஞ்சாவூரில்.
Let's welcome our very own Chef Dina sir to the stage.
வணக்கம் சார், வணக்கம். சக்தி மசாலா வழங்கும் அவல் விகடன் சமையல் சூப்பர் ஸ்டார் சீசன் 2 உடைய கடைசி வென்யூ கொளத்தூர்ல இன்னைக்கு நம்ம இருக்கோம், சென்னை நார்த். அண்ட் நம்ம செஃப் தீனா அவர்களும் வந்து
நான் செஞ்சு எடுத்துகிட்டு போன முருங்கைக்கீரை பருப்பு சாதமும் துவையல் சக்கரவள்ளி கிழங்கு வறுவலும் பார்க்கலாம். இது வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பருப்பு சாதம். இது வந்து மாங்காய் சம்மந்தி, மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி போட்டது. இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரை. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, தஞ்சாவூர் ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டார். என்னை விட நிறைய பேர் நிறைய ஐட்டம் செஞ்சுருந்தாங்க பாருங்கள். மாடியிலே முருங்கைக்கீரை பூ விடுதுப்பா. முருங்கைக்கீரையை பறித்து இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாதம் பண்ண போகிறேன். வெரைட்டி ரைஸ் மாதிரி முருங்கைக்கீரையில் ஹெல்த்தியான ஒரு சாதம் பண்ணலாம். இப்போ அதுக்கு ஒடிச்சுக்கலாம் இதை. பிஞ்சாக இருக்குது, உடஞ்சிரும். இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மதியம் லஞ்சுக்கு தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹெல்த்தியான ஒன் பாட் சமையல்னு சொல்லலாம், ஹெல்த்தியான சமையல்னு சொல்லலாம். ஈஸியாக செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு லஞ்சு, மதியம் லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முருங்கைக்கீரை மாடி தோட்டத்துலேருந்து முருங்கைக்கீரை பறித்து அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேவையான அளவு உருவி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி உருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்கீரை சாதம் தான் பண்ண போகிறேன். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லது. பேக் பண்ணி ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் எடுத்துக்கிட்டும் போகலாம், நம்ம வீட்லேயும் சாப்பிட்டுக்கலாம். ஒரே மாதிரி குழம்பு ரசம்லாம் ஒரு அவசரத்துக்கு எங்கேயாவது வெளியில் போகிறோம்னாக்கா டக்குன்னு ஒரு 4 இனுக்கு முருங்கைக்கீரையை ஒடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற பருப்பு வெங்காயம் தக்காளிங்களை போட்டு குக்கரில் வச்சு விட்டிங்கன்னா போயிடும். ஒரு அப்பளம் தொகையல் அது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்பளம் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா வத்தல் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, அதனால் கொஞ்சம் இந்த டேஸ்ட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் அப்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வத்தல்லாம் இருக்குது. நெல்லிக்காய் துவையல் அரைக்க போகிறேன். நெல்லிக்காய் துவையலுக்கு பெரிய நெல்லிக்காய் 2 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூடியில் பாதி தேங்காய், இஞ்சி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வச்சுட்டு நல்லா காரசாரமாக ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு அந்த ரைஸுக்கு மேட்சாக துவையல் பண்ண போகிறேன். இதை நெல்லிக்காய் துவையல் பண்ண போகிறேன். அப்பளம் பொரிக்க போகிறேன், அந்த ரைஸ் பண்ண போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் லஞ்சு.
இப்போ இந்த முருங்கைக்கீரை சாதத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி தான். இப்போ இது ரெண்டத்தையும் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். 2-3 தண்ணி விட்டு கழுவிட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கனாக்கா சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு, சுண்டக்காவோட கொஞ்சம் பெரிய சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, காரம் அது வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதனால் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெரிய தக்காளி, இதுவே 100 கிராமுக்கு மேலே இருக்கும். நீங்கள் வந்து சின்னதாக இருந்ததுன்னா 2 போட்டுக்குங்க. நல்ல பழுத்த தக்காளி. வெங்காயம் ஒரு 10-15 எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். வெறும் இதில் மட்டும் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ரைஸ் கூட போடுறதுக்கு ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட போடுறதுக்கு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், சும்மா ஒரு 10 வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரைஸ்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெந்தயம் நிறையா போட்டு தாளிச்சிங்கன்னா வெந்து கரையாமல் அப்படியே அங்கங்கே நிற்கும், கசக்கும். அதனால் சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஸ்மெல்லு டேஸ்ட்டுக்காக. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், பெருங்காயம், நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம், கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். அதனால் நெய் இல்லாமல் வெறும் எண்ணெயிலையும் தாளிக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூனு லாஸ்ட்டாக நெய் விட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதில் எந்த பொருளும் நம்ம காசு கொடுத்து வாங்க வேணாம், எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான். அதுவும் முருங்கை மரம்லாம் பக்கத்தில் செடியோ மரமோ வச்சுருந்தீங்கன்னா சும்மா ஒரு 2 இனுக்கு யாராவது ஃப்ரெண்டுங்க அக்கம் பக்கத்தில் யார்ட்டாவது கேட்டிங்கனாலே மதியம் லஞ்சை ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போது இந்த புளியில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் ரெண்டாக கீறி வச்சுட்டேன். இப்போது அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டு 2-3 தண்ணி விட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். ஏன்னா குக்கர் வச்சா சீக்கிரம் வெந்துடும், நம்மளுக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம் வெளியில் போகிறதா இருந்தால். இப்போ வந்து குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியை சும்மா லேசாக அந்த பச்சை வாசனை போக வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்றும், சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் போட்டிருக்கேன், 10-12 போல். அப்படியே முழுசாகவே போட்டுக்குங்க. லேசாக வதக்கலாம் அப்படியே. இப்போ வெங்காயமும் வதக்கியாச்சு. தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம்.
இதையும் சேர்த்து ஃபுல்லாக நல்லா வெந்து குழையிற அளவுக்கு வதக்க வேண்டாம். சும்மா லேசாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு சும்மா லேசாக வதக்கி விட்டால் போதும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கியாச்சு. ரொம்ப குழையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா வந்து குக்கரில் போடும்போதே அரிசி வேகாங்காட்டியும் இதெல்லாம் வெந்து குழஞ்சிரும். இப்போ இதில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகமும் போட்டுக்கலாம். புளிக்கரைசலும் ஊற்றிக்கலாம். அப்படியே ரொம்ப மசாலா தேவையில்லை, பொருளுங்களும் தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பாருங்கள். ஆனாலும் நல்லா ஹெல்த்துக்கு நல்லது, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. அரிசியும் பருப்பும் களைஞ்சி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி விடணும். கொஞ்சம் தளராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப கெட்டியமாக பிரியாணி மாதிரி உதிர் உதிராக இருந்தால் உங்களுக்கு கீரை சாதத்துக்கு சரியாக வராது. கொஞ்சம் தளராக இருந்தால் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். 2 டம்ளருக்கு 3 3 6 டம்ளர் விட போகிறேன். பருப்புக்கு 1 டம்ளர் விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ மொத்தம் 7 டம்ளர் விட்ருக்கேன். விருப்பம் அரிசிங்கெல்லாம் செட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கலர் கலரி விட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கீரை போடும்போது கூட பார்த்து பத்தலைன்னா போட்டு கலந்து விட்டுக்கலாம். கம்மியாக போட்டால் வேணுங்கும் போது போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ உப்பும் போட்டாச்சு. வெயிட்டு போட்டாச்சு. போட்டுட்டு 4 விசில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 4 விசில் வந்து ஸ்டீம் போனதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அதுங்காட்டி நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்குள்ளதெல்லாம் பார்த்துடலாம். இதை அப்பளத்தை எடுத்து வச்சிடுறேன். லாஸ்ட்டாக சாப்பிடும்போது சூடாக வச்சு வறுத்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் கார சாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளி போட்டு வறுத்துக்கலாம். மொச்சக்காய், பச்சை மொச்சை, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு அதெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி பண்ணுவோம் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும் காம்பினேஷனு. வறுவலாகவும் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், சிப்ஸு வச்சு சாப்பிட்லாம், தொகையல் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் தொகையலோ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா தொகையல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளாக எப்படி வேலையை முடிக்கிறது, அதே டைமில் எப்படி ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு.
சுருக்கிக்கிறோம் வேலையை வந்து நிறையா சோறு, குழம்பு, தொட்டுக்க, ரசம், பொரியல், வறுவல்னு பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு ஒன் பாட் சமையல் மாதிரி பண்ணிவிட்டு அதை ஹெல்த்தியாக கொடுக்குறோம், அவ்வளோதான். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம், கீரை சாதம், நெல்லிக்காய் துவையல், அதில் வேறு கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 2-3 இனுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இஷ்டத்துக்கு சேர்ப்போம் பாருங்கள். ஹீமோக்ளோபின் பத்தலம்பாங்க சில பேர். எனக்கெல்லாம் ஒரு நாளும் ஹீமோக்ளோபின்லாம் குறைஞ்சதே கிடையாது இது வரைக்கும். அவ்வளோ கருவேப்பிலை சேர்ப்பேன். வாரம் வாரம் கருவேப்பிலை குழம்பு, சட்னி, துவையல். இதில் இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். புளி தேவையில்லை, நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்க நெல்லிக்காய். சளி ப்ராப்ளம் இருக்கவங்களா இருந்தால் பனி சீசன், மழை சீசனில் நெல்லிக்காய் துவையல் எடுக்காமல் வேறு ஏதாவது பண்ணிக்கோங்க. புதினா, கருவேப்பிலை துவையல். இதே போல் நெல்லிக்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. 2 சுற்று விட்டு எடுத்தாச்சு. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக அரைச்சிக்கலாம். ஏன்னா சட்னி கிடையாது, தொகையல் இது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் துவையல் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி வாசனை, நெல்லிக்காயோட புளிப்பு நல்லா செமையாக இருக்குது. நல்லா கஞ்சி சாதம், சுடுகஞ்சி, பழைய சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் அந்த நெல்லிக்காய் சட்னி துவையல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்பும் கூலிங்காக வச்சுக்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெல்லிக்காய் துவையலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே சாப்பிட்லாம். சில பேர் வந்து தாளித்து போட்டுக்குவாங்க. இதில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கலாம், ஒரு டம்ளர். எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம். பருப்பு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகம் சும்மா ஒரு 10 வெந்தயம் போல் போட்டுக்க, சும்மா ஒரு வாசனைக்காக வேண்டி.
இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே பெருங்காயம் போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ அடுப்பில் வச்சுட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு டம்ளர் போல் சூடாக தண்ணியை சுட வச்சு போட்டுக்குங்க அதில். ஏன்னா இந்த சூட்லேயே தான் முருங்கைக்கீரை வேகும், ரொம்ப நேரம் எடுக்காது முருங்கைக்கீரைக்கு. இல்லை தாளிக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் போட்டு கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சு அதுக்கப்புறமா தாளிச்சுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சு கிண்டுனீங்கனாலே போதும். அதே மாதிரி சமைக்கும்போது குழம்புல எதில் போட்டாலும் மூடி போடக்கூடாது. அந்த க்ரீன் கலரு மாறி போயிடும், அப்படியே பழுப்பு கலராக மாறிடும். அதனால் மூடியும் போடக்கூடாது. இப்போ இதுக்கும் மூடி போடக்கூடாது, அப்படியே புழுங்கினா மாதிரி கலரே மாறி போயிடும் உங்களுக்கு. இந்த சூட்லேயே அப்படியே புழுங்கி வெந்துடும் அப்படியே. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு, போதும். கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். இப்போ தஞ்சாவூர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா ஹெல்த்தியானதும் கூட. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா தாராளமாக ஊட்டி விடலாம். இப்போ துவையல் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அப்பளம் வறுத்துக்கலாம். அப்பளம் வத்தல் எது வேணாலும் வறுத்துக்கலாம். அப்பளம் போட்டுக்கலாம். இப்போ சுட சுட அப்பளமும் பொரிச்சாச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் 2 அப்பளம் வச்சுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் நெல்லிக்காய் தொகையல் வச்சுக்கலாம்.